NIRF தரவரிசை பட்டியலில் இந்திய அளவில் ஒன்பதாவது இடம் பிடித்த கோவை பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி. NIRF தரவரிசை பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. இதில் இந்திய அளவில் ஒன்பதாவது இடத்தையும் தமிழக அளவில் முதல் இடத்தையும் கோவையில் உள்ள பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி பெற்றுள்ளது. கலை அறிவியல் கல்லூரிகளின் இந்த இடத்தை இக்கல்லூரி பெற்றுள்ளது. இது குறித்து பேட்டியளித்த கல்லூரியின் சேர்பர்சன் நந்தினி ரங்கசாமி, இந்த தருணம் எங்களுக்கு பெருமை மிகு தருணம் என்றும், கல்லூரி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் அனைவரும் இணைந்துதான் இதனை பெறுவதற்கு உறுதுணையாக இருந்ததாக தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த கல்லூரி முதல்வர் ஆர்த்தி, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நாங்கள் முன்னேறி உள்ளதாகவும் கடந்த 6 ஆண்டுகளாக முதல் 10 இடங்களுக்குள் வருவதாகவும் தெரிவித்தார். இது கல்லூரியில் அனைவரும் இணைந்து பணியாற்றியதால் கிடைத்தது என தெரிவித்தார். இதற்கு எங்களுடைய பாடத்திட்டமும் முக்கிய பங்கு என்றும், எங்களுடைய பாடத்திட்டங்கள் அனைத்தும் தொழில் துறையுடன் இணைந்து இருப்பதால் மாணவிகளின் கல்விக்கு பெரும் உதவியாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் பெண்கள் எம்பவர் தான் எங்களுக்கு முக்கியம் என்றும் தெரிவித்தார். மேலும் உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களுடன் இணைந்திருப்பதால் எங்கள் மாணவிகளும் அங்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய கல்வி பற்றி தெரிந்து கொள்கிறார்கள் என தெரிவித்தார்.
வணக்கம், குட் ஈவினிங். இன்று எங்களுக்கு ஒரு பெருமையான தருணம். பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி 2025 NIRF இந்திய தரவரிசையில் arts colleges, arts and science colleges கேட்டகரியில் நாட்டிலேயே ஒன்பதாம் இடம் பெற்று உள்ளது. இதில் வந்து 4000த்துக்கு மேலே காலேஜஸ் வந்து இதில் வந்து NIRF ரேங்கிங்க்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. கடந்த 6 ஆண்டுகளாக நாங்கள் வந்து தொடர்ந்து டாப் 10இல் வந்து டாப் 10 NIRF ரேங்கிங்கில் வந்துட்டு இருந்திருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப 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 ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ஒரு அவார்டு ரேங்கிங் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து எங்கள் டீம் வந்து let by principal, அவங்க வந்து NIRF team Mrs Raji, அப்புறம் டாக்டர் வசந்தா.